Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டிவா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டிவா வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 1.9 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரேன் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். ஓனர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. ஆர்சி ஓனர் கையில் தான் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேட் மேனுஃபேக்சர்லாம் பண்ணி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag வர டைப் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,70,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. ஓனர் வந்து ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 RC TN 39ங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டிவா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டிவா வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 1.9 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரேன் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். ஓனர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. ஆர்சி ஓனர் கையில் தான் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேட் மேனுஃபேக்சர்லாம் பண்ணி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag வர டைப் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,70,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. ஓனர் வந்து ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 RC TN 39ங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.